ஐயா வந்து அறிவின் பெருக்கம் எவ்வளோ முக்கியம், அதோட உன்னதம் என்ன, அறிவோட பெருக்கம் இருந்தால் தான் மனுஷனை வந்து மனுஷனாகவே மதிப்பாங்க அப்படின்னு ரொம்ப சிறப்பாக பேசினார். ஆனால் என்னதான் வந்து அறிவு தான் இப்போ அறிவின் பெருக்கம் தான் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பேசினாலும் கூட அதுக்குன்னு எதிர்வாதம் பண்ணுறதுக்குன்னு நம்மக்கிட்ட ஆள் இல்லாமலாம் இருக்காங்க. உறவின் நெருக்கம்தான் உண்மையாகவே ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத பேசுகிறதுக்காக கவிஞர் ப. தேவகி ஆசிரியர் அவர்கள் குளித்தலையிலிருந்து நம்மோடு இணைப்பில் இருக்காங்க. அம்மா இணைப்பில் இருக்கீங்களா? தேவகி அம்மா? அம்மா தேவகி அம்மா இணைப்பில் இருக்கீங்களா?
அம்மா இருக்கிறேன்.
ஆ வணக்கம் அம்மா.
வணக்கம்.
நீங்கள் வந்து உறவின் நெருக்கமேன்ற தலைப்பு எடுத்திருக்கீங்கம்மா. நீங்கள் உங்களுடைய அந்த அற்புதமான கருத்துக்களை நீங்கள் இங்கே பதிய வைக்கலாங்கம்மா.
கண்டிப்பாக அனைத்து ஆளுமைகளுக்கும் என் மாலை நேர வணக்கத்தை உரித்தாக்குகின்றேன். படித்ததினால் அறிவு பெற்றோர் ஆயிரம் உண்டு, படிக்காத மேதைகளும் பாரினில் உண்டு. படிச்ச முட்டாள்னு சொல்லுவோம், கேள்விப்பட்டிருப்பீங்க. படிக்காத மேதைன்னு சொல்லுவோம். நமக்கு உதாரணமா ஒருத்தர் வாழ்ந்து காட்டிட்டு போயிருக்காரு. எத்தனை அரசியல்வாதிகள் ஆளுகைகள் இருந்தாலும் படிக்காத மேதையா இந்த பாரில் வாழ்ந்து சென்றவர் தான் நம் கர்ம வீரர் காமராஜர். உங்களுக்கெல்லாம் இந்த நேரத்தில் அதை சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன். இன்றைய இளைஞர்களுக்கு அவசியமானது
அம்மா உங்கள் இணைப்பில் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேம்மா. உங்களுடைய குரல் கேட்கவே இல்லைம்மா. தேவகி அம்மா நீங்கள் பேசுகிறது கேட்கல. அம்மா தேவகி அம்மா.
அறிவின் பெருக்கமா? உலக இளைஞர்களுமே இன்று வல்லவர்கள் தான்.
அம்மா அம்மா இடையூறலுக்கு மன்னிக்கணும்மா.
அதில் ஏதாவது சந்தேகம்?
உங்களுடைய பேச்சு விட்டு விட்டு கேட்குது. கொஞ்சம் நல்லா டவர் இருக்கிற இடத்துல கொஞ்சம் இருந்து பேசுனீங்கன்னா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேங்கம்மா.
மாடியில் தான் அமர்ந்திருக்கின்றேன்.
சரிம்மா சரிம்மா, ஓகே ஓகே, பேசுங்கம்மா, பேசுங்கம்மா, தொடர்ந்து பேசுங்க.
சரிங்க. இன்று அறிவில் அனைத்து இளைஞர்களுமே வல்லவர்களாகத்தான் இருக்கின்றார்கள். சொல்றேன், படிச்சாதான் இணையத்தை யூஸ் பண்ண முடியும், படிச்சாதான் இணையத்தை கையாள முடியும். ஒண்ணுமே 5ஆம் வகுப்பு முடிச்சுட்டு வெளியில போயிருப்பான் பாருங்க, நம்ம எல்லாம் தாயம் வாங்கணும். அப்படி ஒரு வந்து இன்னைக்கு வந்து கணினிய நம்ம கைபேசியை பயன்படுத்துறோம். அந்த அளவுக்கு அறிவு இருக்கு. எல்லாமே வந்து வாழ்க்கையில் கற்றுக்கொண்ட பாடங்கள் தான். நம்ம அதுக்கு பள்ளி சென்று படிக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை.
உறவுகள் தான் எட்டி கிடக்கின்றன எட்டாக்கனியாக. ஒரே வீட்டுல தனித்தனி அறை. அப்ப எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அறை தான் இருக்கும். அதுக்குள்ளேயே சமைச்சுக்குவோம், தூங்கிக்குவோம், உறவாடிக்குவோம். இன்னைக்கு வீட்டுக்குள்ள என் பையன் ஒரு தனி அறை, வீட்டுக்குள்ள இருக்காளா இல்ல வெளியில போயிட்டாளா தெரியாது, இருக்கான்னு நினைச்சிட்டே நான் நினைச்சிட்டு இருப்பேன். கடைசியில ஏதாவது தம்பி அப்படின்னு கூப்பிட்டா கதவை திறந்து பார்த்தா இருக்க மாட்டான். அப்ப அந்த அளவுக்கு நமக்கு இன்னைக்கு உறவுகள் வந்து ஒரே வீட்டுக்குள்ள இருந்தா கூட தனித்தனி இடத்துல மூழ்கி கிடக்குறோம். அதுக்கு இந்த கைபேசியும் ஒரு காரணம் தான். இந்த கைபேசி என்று வந்ததோ அன்றையிலிருந்தே உறவுகளை பிரிக்கிறதுல ரொம்ப முக்கிய வேலை பார்த்துட்டு இருக்கு. அம்மா சாப்பிட்டாங்களா, அப்பா சாப்பிட்டாங்களா, வேலைக்கு போயிட்டு வந்தாங்களா, இருக்காங்களா, தலைவலியா, காய்ச்சலா, எதுவுமே தெரியாது தன்னோட பிள்ளைகளுக்கு. அப்படி இன்னைக்கு வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். தனித்தனி ஒரே வீட்டில் தனித்தனி தீவு போல இன்றைக்கு வாழ்க்கை. பெற்ற பிள்ளைகளிடம் 4 வார்த்தை உட்கார்ந்து பேச முடியுதா சொல்லுங்க? இந்த அறிவின் பெருக்கமா பேசின அத்தனை ஆளுமைகளும் சொல்லுங்க. உங்க குழந்தைகள்கிட்ட எவ்வளவு நேரம் நீங்க உரையாடி இருக்கீங்க அந்த அறிவை வச்சு? 5 நிமிஷம் உங்ககிட்ட அப்பா வேலை இருக்குப்பா போயிட்டு வாப்பா அப்படின்றவான். ஏதாவது பேசினா உங்களுக்கு வேலையே இல்லையாப்பா அப்படிமா. உலகம் எங்கே போய் கொண்டிருக்கிறது? நாம் வளர்த்தது சரியில்லையா, இல்லை இவர்கள் வளர்ந்தது சரியில்லையா, எங்கே தவறு நடந்தது என்று ஆராய்ந்து பார்த்தோமானால் இன்று வாழ்க்கை சக்கரம் சுழலும் வேகத்தில் நாமும் அதோடு சேர்ந்து சுழன்று சூறாவளியாகி கொண்டிருக்கிறோம். உறவினர் வீட்டு விசேஷம், சொந்த பந்தம் யார் என்று சொல்லி வளர்க்க முடியாத அளவுக்கு நமக்கு வேலை சுமை, பணிச்சுமை. கணவன் ஒரு பக்கம் வேலைக்கு போறாங்க, மனைவி ஒரு பக்கம் வேலை, ஷிஃப்ட் கணக்கு. கணவன் மனைவியுமே பார்த்து பேசிக்க முடியாத. இன்னைக்கு இந்த வாரத்துல என் பையன்கிட்ட எத்தனை வார்த்தை பேசணும், இல்ல கணவர்கிட்ட எத்தனை வார்த்தை பேசணும் அப்படின்னு எண்ணிக்கை போட்டு பேசக்கூடிய அளவுக்கு இன்னைக்கு உலகம் வந்து சுருங்கிருச்சு. சுருங்கிருச்சா விரிஞ்சிருச்சான்னு சொல்ல முடியாது. ஒரே வீட்டுக்குள்ள அது இதை எடுத்து வைங்க, இதை சாப்பிட்டு இவரை சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போறதுக்கு கூட நேரம் இல்லை. அப்படி ஓட வேண்டிய இந்த சூழ்நிலையில உறவுகளை நாம வந்து ரொம்ப இழந்துட்டு இருக்கோம். அதுவும் வேலைக்கு போற இடத்துல பாத்தீங்கன்னா அங்கங்க தனி குடும்பம், தாத்தா பாட்டி சொந்த பந்தம் எல்லாத்தையும் என்னைக்கோ ஒரு நாள் பொங்கல் பண்டிகைன்னு ஒரு பண்டிகை வந்ததுனால அன்னைக்குன்னு சொந்த ஊருக்கு போவோம் அப்படிங்கிற ஒரு அந்த இணைப்பு இருக்கு. இப்படி இருக்கிறதுனால இளைஞர்களுக்கும் என்ன சொல்றது, அவங்களோட உணர்வுகளை பகிர்ந்து கொள்ளக்கூடிய இடம் இன்னைக்கு இல்ல, தளம் இல்ல. அதுக்காக அவங்க என்ன பண்றாங்க, இணையத்திலேயே மூழ்கி கிடக்குறாங்க.
பாத்தீங்கன்னா அவங்களுக்குள்ள ஒரு இணையத்துல ஒரு நண்பர்கள், ஒரு நட்பு வட்டாரம், காதல், அது கடைசியில ஒரு பெரிய அபாயகரமான ஒரு கட்டத்திற்கு அவங்கள கொண்டு கொண்டு போய் நிறுத்திடுது. அதனால இப்ப பெரியவங்க தாத்தா பாட்டி இருந்தா, ஐயோ தாத்தா ஏதாவது சொல்லுவாரோ, சித்தப்பா ஏதாவது சொல்லுவாரோ, சித்தி ஏதாவது சொல்லுவாங்களோ, அந்த மாதிரி ஒரு அன்பு கலந்த பயம். அதுக்காக கூட குழந்தைகள் வந்து தன்னை வந்து மாத்திக்குவாங்க, தவறான வழியில போறதை திருத்திக்குவாங்க. ஆனா அதுக்கு கூட வழி இல்லாம இன்னைக்கு வந்து உறவுகள் சிதைந்து கிடக்குது. அப்படியெல்லாம் இருந்தா ஒழுக்கம் கண்டிப்பா ஏற்படும். இங்கே குழந்தைகள் வந்து தடுமாற்றமும் இல்லாம தடமாற்றமும் இல்லாம நிகழ்றதுக்கு இந்த உறவுகள் தான் ரொம்ப முக்கியமானது. எத்தனையோ இளைஞர்கள் இன்னைக்கு பாருங்க, சர்வ சாதாரணமா தன்னோட உயிரை ஒரு செகண்ட்ல மாய்ச்சிக்கிறாங்க, விஷம் குடிச்சிடறாங்க. ஒண்ணு சொன்னா பொறுக்கிறது இல்ல. காதல் தோல்வி, எங்கெங்க போச்சு அவங்க படிப்பு, அவங்க பெற்ற அறிவு என்ன, எதற்கு ஆச்சு? தன்னோட உயிரை காப்பாத்திக்கிறதுக்கு கூட அவங்களால முடியல அப்படின்னா அந்த அறிவு இருந்து என்ன பிரயோஜனம்? எதற்காக படிச்சாங்க, எதுக்குடா படிச்ச நீ, அந்த மாதிரி கேட்கக்கூடிய ஒரு நிலை இன்னைக்கு இருக்கு. உறவின் நெருக்கம் இல்லாத காரணத்தால் தான் இந்த உயிரிழப்புகளை நாம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், நிறைய சந்திச்சிட்டு இருக்கிறோம். அதனால அனைவரிடத்தும் அன்பும் மரியாதையும் இருந்தா மட்டும்தான் நம்ம வந்து படிச்ச அறிவு கூட பயன்படும். இன்றைய இளைஞர்களுக்கு நம்ம அதை ஏற்படுத்தி கொடுக்கணும். முதல் கடமை நம்ம பெற்றோர்களோட நமக்கு அது மிக மிக உண்டு. உறவுகளை முதல்ல அடையாளம் காட்டணும். ஒரு விசேஷம் வைக்கிறோம், அறிவை வச்சு என்னங்க பண்ண முடியும்? 4 பேர் வந்து போனா தானே அந்த வீடால ஜெகஜோதியா இருக்கும். உறவுகள் இல்லாத வீடு சொல்லுவாரு, அம்மா சொன்னாங்க, தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவு. அதே வள்ளுவர் சொல்லியிருக்காரு சுற்றந்தலால் அப்படிங்கிற அதிகாரத்துல, அளவலாவில்லாதான் வாழ்க்கை குளவலா கோடின்றி நீர் நிறைந்தற்று அப்படின்னு. என்னதான் நம்மளை சுற்றி போற்றக்கூடிய அந்த உறவுகள் இல்லைன்னா, நீர் நிறைந்த குளத்துல கரை இல்லைன்னா எப்படிங்க இருக்கும்? அந்த மாதிரிதான். சுற்றத்தால் சுற்றப்பட ஒழுகல் செல்வந்தான் பெற்றத்தால் பெற்ற பயன் என்றார். நம்ம சேர்த்து வைக்கிற செல்வமே அந்த சுற்றமும் நட்பும் தான். அது இல்லைன்னா என்ன அறிவு இருந்தும் எந்த பிரயோஜனமும் இல்லை. அதனால இப்ப நம்ம ஒரு உறவுக்காரங்க வீட்டுக்கு போறோம், அந்த பையனோ பொண்ணோ இருப்பாங்க. இப்படி ஒரு உறவு நம்ம வந்துட்டு போனோம் அப்படிங்கிற, யாரோ வந்த மாதிரி இருக்கு, ஏதோ நிழலாடுற மாதிரி இருந்துச்சு அப்படிம்பாங்க. ஏ வந்துட்டு போனாங்கடா அத்தை மாமானா, அப்படியா தெரியலையே, அப்படியே உட்காந்துருப்பான், சோஃபால உட்காந்துருப்பான், அவன் ஒரு உலகத்துல போயிட்டு இருப்பான். இந்த உறவுகளை எல்லாம் கண்டிப்பா புரிய வைக்கணும்.
நம்ம குழந்தைங்களுக்கு இத கற்றுக் கொடுக்கணும். உறவுகள் தான் மேலானது. மற்ற எல்லாமே வந்து அறிவு வந்துரும். சொல்ற மாதிரி பள்ளி எத்தனையோ தனியா போய் கூட படிச்சிடலாம், ஆனா பள்ளிக்கூடம் தான் ஒழுக்கத்தை கத்துக் கொடுக்கும்பாங்க. அதனால அந்த சமுதாயத்தோட சேர்ந்து வாழக்கூடிய அந்த பண்பு அது எல்லாமே உறவுகள் தாங்க. நம்ம ஒரு சில வீட்டுல பார்த்திருப்போம், என் தம்பி படிக்கட்டும், நான் வேலைக்கு போறேன், வேலைக்கு போய் என் தம்பியை படிக்க வைக்கிறேன், என் தங்கச்சி படிக்க வைக்கிறேன், நான் வேலைக்கு போய் கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, அவங்க நல்லா இருக்கட்டும். எங்கங்க எந்த அறிவு? அவன் முட்டாளா இருப்பான், ஆனா அவன் கஷ்டப்பட்டு கல்லு தூக்கி லாரி வேலைக்கு போய் கொத்தனார் வேலைக்கு போய் அவன் தன்னோட தம்பியை படிக்க வைப்பான். அதே மாதிரி பெற்றோர், அதோ அறிவில்லா பெற்றவங்களுக்கெல்லாம் அறிவில்லாதவங்க எல்லாம் வந்து என்ன சொல்றது, ஒரு பொண்ணு கொடுக்க வாங்குறது கூட அவங்களுக்கு அறிவு இல்லாம சமுதாயப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு நம்ம தோழி பேசினாங்க. அதாவது அப்பா அம்மா என்ன நினைப்பாங்க தெரியுமா, தன்னோட தான் படிக்கல, நான் படிக்கல, என் புள்ள படிக்கட்டும், என் புள்ள படிச்சு பெரிய ஆளாகட்டும். அங்கதாங்க நிக்குது உறவும் நட்பும். உறவோட நெருக்கம் அங்கதான் இருக்கு. அது மாதிரி வீட்டை விட்டு வெளியே விடிய போறோம் போனாதான் அறிவு கிடைக்குமா ஐயா சொன்னாரு. வீட்டுக்குள்ள இருக்கந்தா அறிவு கிடைக்காதாம்மா. வீட்டை விட்டு வெளியே போக வைக்கிறவங்களே அந்த உறவு தானே. போடா போய் படிச்சுட்டு வாடா, போய் நல்ல அறிவை வளர்த்துட்டு வாடா அப்படின்னு சொல்றவங்களும் அந்த உறவுகள் தான். இந்த இடத்துல நாம அதை கவனிக்கணும் முக்கியமா. சுற்றமும் நட்பும் இல்லையே அவன் ஒரு அனாதை என்ற நிலைக்கு தள்ளப்படுகிறான். எத்தனை படிப்பு, கோடி கோடியா சம்பாரி, நீ போய் வெளிநாட்டுல எல்லாம் சம்பாரிச்சிட்டு வா, ஆனாலும் இங்க அவனுக்குன்னு ஒரு உறவுகள் இருந்தாதான் அவன் இங்க வர முடியும். பணத்தை மட்டும் வச்சுக்கிட்டு அவன் என்னங்க பண்ண முடியும்? அறிவை மட்டும் வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? அன்பா இப்ப வேலைக்கு போயிட்டு வரோம், அன்பா ஒரு மனைவி இந்த ஐயாவுக்கெல்லாம் சொல்ற மாதிரி அறிவின் நெருக்கம்ன்ற மாதிரி பேசினாரு. அன்பா ஒரு கப்பு காஃபி போட்டு கொடுக்க அந்த உறவு அம்மாவோ மனைவியோ இல்லைன்னா அவரு படிச்ச IAS படிப்பும் IPS படிப்பும் எதுக்குங்க ஆகுது? அதுதான். அப்ப என் நடுவர் அவர்களே, நல்லதொரு தீர்ப்பை உறவின் நெருக்கமே என்று வழங்குமாறு கேட்டுக்கொண்டு நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
அம்மா ரொம்ப சிறப்பாக ரொம்ப அழகாக பேசுனீங்கம்மா. மிக்க மகிழ்ச்சி. என்னன்னா, உறவுங்கிறது என்ன? உறவு வந்து இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில உறவோட நெருக்கம் எவ்வளோ குறைஞ்சு போயிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக சொன்னீங்க. நீங்கள் சொன்னதில் ஒரு சில விஷயங்கள் வந்து எங்கள் குடும்பத்துலேயுமே நடக்குது. ஏன்னா என்னுடைய பசங்களுமே வந்து யாராவது வந்தாங்க அப்படின்னா, ஏய் வந்திருக்காங்கடா கேளுன்னா, வந்தாங்களா சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு தான் உட்கார்றாங்க. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில தான் இப்போ இருக்குது. உறவோட நெருக்கம் வந்து அந்த இடத்துல தான் இருக்குது. ஸோ அதனால் உறவோட நெருக்கம் தான் மிக மிக அவசியம். எந்த பள்ளியும் சொல்லிக் கொடுக்க முடியாதது உறவின் நெருக்கம் தான் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சொன்னீங்க. அதுவும் நீங்கள் ஒரு ஆசிரியர், நீங்கள் இதை சொல்கிறீங்க அப்படின்னா அந்த கருத்து நிச்சயமாக உண்மையானதாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களுக்கு எதிரில் வாதிடுறவங்க எப்படி வாதிடுறாங்கன்றதையும் பார்க்கலாம். இப்போ நம்ம ஐயா வந்து உங்களுக்கு என்ன கருத்து சொல்கிறாருன்னு பார்ப்போம். ஏன்னா ஐயா ஒரு கருத்து வச்சுருப்பார். உங்கள் ஒவ்வொருத்தருமே பேசக்கூடியதெல்லாம் ஐயா நோட் பண்ணி நோட் பண்ணி ரொம்ப அழகாக கருத்து சொல்லிட்டு இருக்காரு. உங்களுடைய கருத்துக்கு ஐயாவுடைய கருத்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நடுவர் ஐயா, நீங்கள் தான் அம்மாவுடைய பேச்சு எப்படி இருந்ததுன்னு சொல்லணுங்க ஐயா.
ரொம்ப அருமை. அவ தேவின்னு பேர் வச்சதுனால தேவலோகத்திலிருந்து பூலோகத்தை பார்த்தாங்களே என்னமோ தெரியல. ஏன்னா இந்த குடும்ப உறவுகள் வந்து எப்படி சிதைஞ்சு போயிருக்குது. ரொம்ப அருமையா பேசினாங்க, ரொம்ப அருமை. அதாவது ஒரு மனிதனுடைய உயர்வுக்கும் மேன்மைக்கும் சிறப்புக்கும் திறமைக்கும் கல்வி மட்டும் இல்லைங்க, அவனுடைய உழைப்பு உண்மையான நேர்மை போதும் அப்படிங்கிறத கர்ம வீரர் காமராஜரை வச்சு அவங்க அருமையா சொன்னாங்க. உண்மைதான். ஆனா அது வந்து படிப்பு இல்லாத யாரோ ஒரு சிறப்பா இருக்கலாம், ஆனா எல்லாத்துக்கும் அப்படி இருக்க முடியாது. ஒருவர் உதாரணமாக கொள்ள முடியும். ஆனா அந்த குடும்ப உறவுகள் வந்து சிதைஞ்சிட்டதுனால என்னென்ன வருது, ஒரு ஆலோசனை சொல்றதுக்கு ஒருத்தர் இல்ல, ஒரு நல்லது கெட்டது செய்யறதுக்கு யாரும் இல்ல, அவங்க ஏதாவது கெட்ட வழியில போனாலும் நமக்கு சொல்றதுக்கு அவங்கள திருத்தறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனாலதாங்க காதல் தோல்வி வருது, தடுமாற்றம் வருது, தற்கொலை வருது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? குடும்ப உறவுகள் சீர்கெட்டு போச்சு. அது சரியா இருந்ததெல்லாம் நடக்கவே நடக்காது. அப்ப இந்த குடும்ப உறவுகள் இல்லாதனால அருமையா ஒண்ணு சொன்னாங்க, அதாவது இந்த அன்பு மரியாதைங்கிறதே இல்லை. யாரை பார்த்தாலும் ஒரு அருமையா சொன்னாங்க, சித்தப்பா ஊர்ல இருந்து வந்தாரா, அவன் யாரோ தேர்ட் பர்சன் வந்திருக்காங்கன்னு அவங்க அம்மாட்ட சொன்னாப்லையாம். அதான் உறவுகள் பாருங்க எப்படிங்க, பக்கத்து வீட்டுல இருக்கிறவங்கள கூட தெரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம், சொந்த சித்தப்பா பெரியப்பா தாத்தா பாட்டி கூட புரிஞ்சுக்க மாட்டேங்கிறோம் அவங்க. ஏன்னா இந்த உறவுகள் இல்லாதனால எல்லாருமே என்ன பண்றாங்க, அவங்க அவங்க ஒரு தனி உலகம், அவங்க கையில ஒரே ஒரு செல்போன் போதும், இந்த உலகத்தை பூரா அவங்க ஆக்கிரமிச்சுக்கிறாங்க. அதெல்லாம் புரியாம தவிக்கிறாங்க. அதை நாம கற்றுக் கொடுக்கறதுக்கு அன்புதான் அவசியம், அந்த அன்பின் உறவு தான் அவசியம் அப்படின்னு ஒரு அருமையா பாடின சொன்னாங்க. ஆனா பாரதியே ஒண்ணு சொல்றாரு, அவரு என்ன சொல்றாருன்னா, பட்டம் இப்ப வந்து வீட்டுல இருந்தா நடக்குமா நடக்கலையாங்கிறத பாரதி சொல்றாரு, பெண்கள் வெளியே வாங்கங்கிறாரு இல்லையா? பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் ஆவதும் பாரதி பெண்கள் ஆகட்டும் சொல்றாரு இல்லையா? அப்ப அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்குன்னு சொன்ன காலம் மாறி நீங்க அடுப்பு ஊதிட்டு இருக்காதீங்க, நீங்க வெளியே வாங்கன்னு அருமையா சொன்னாரு. ஆனால் அப்படி வரும்போது கூட அவையெல்லாம் உறவுகளை வெறுத்து வரக்கூடாது, உறவோடு இணைஞ்சிருந்தா தான் எந்த காலத்துக்கு சுகமா இருக்கும். அதுதான் இப்ப அவங்க அருமையா ஒண்ணு சொன்னாங்க, ஒரு குடும்பத்துல அதாவது அண்ணனுக்காக தங்கை வேலைக்கு போறது, தங்கைக்காக அண்ணன் வேலைக்கு அந்த குடும்ப பாச உறவு இருக்கு இல்லைங்களா? இதெல்லாம் வந்து நம்ம அந்த பாசமலர் சினிமாவை ஞாபகப்படுத்துது. ரொம்ப அருமையா உறவுகள் என்பது எப்படி இருக்கு, நிறைய இதுல வந்து அந்த உறவுகள் எல்லாம் ரொம்ப நெருக்கமா இருக்குது. அவங்க வாழ்க்கையில கண்ட அனுபவங்களை இந்த உறவுகள் பத்திங்கிறவங்க வாழ்க்கை அனுபவங்களை தான் ரொம்ப அருமையா சொல்லிட்டு வர்றாங்க. அதாவது இந்த பெண் கொடுக்கறது வாங்குறதுல கூட இந்த உறவுக்காரர்கள் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு ரொம்ப அருமையா சொன்னாங்க. இதெல்லாம் உண்மைதான். வாழ்க்கையில வந்து நமக்கு அறிவு மட்டும் முக்கியம் அல்ல, அதை விடவும் நமக்கு அன்பும் வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ பிள்ளைகளை இன்னொரு விஷயம், இதுல நாம சில விஷயங்களை நாம நேரடியா பேசிக்கணும். ஏன்னா இதுல சமரசம் வச்சுக்க கூடாது. இது தீர்ப்புல சொல்ல இருந்தேன், இருந்தாலும் இப்ப நான் சொல்லிடுறேன் ஒரு சில விஷயம் தான். இந்த குழந்தைகளை பெற்றோர் படிக்க வைக்கிறாங்க, ரொம்ப ஆர்வமா வச்சிருக்காங்கிறவங்க எல்லாம் எதுக்காக வைக்கிறாங்க? குழந்தை படிக்கணுங்கிறதுக்காகவா? பெரிய பெரிய பள்ளிக்கூடங்கள்ல போய் பணம் கட்டி லட்சக்கணக்கில் கட்டி கட்டி சீட் பிடிச்சி வெடி வரைக்குங்க தன்னுடைய பையன் முதன்மையா வரணும், அதை கூட ஒரு உறவுன்னு வச்சுக்கலான்னு வச்சுங்க. ஆனால் இந்த நிலையிலெல்லாம் மக்களிடம் எப்படி இருக்குதுன்னா, இந்த அறிவை பத்தி சிந்திக்காம அன்பை பத்தி சிந்திக்கிறாங்கிறாங்க. அப்படி சொல்றதை நாம அவங்க கருத்து பிரகாரம் ஏத்துக்கலாம். அந்த மாதிரி கருத்துக்கு அவங்களுடைய உறவின் இருக்குங்கிற கருத்துக்கு ரொம்ப அருமையா சிறப்பா நல்ல வரிசை அவங்க கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. அந்த கருத்துக்களை கூறிய அந்த தேவி அம்மாவுக்கு நன்றி கூறுவோம். அந்த தீர்ப்புல வந்து அதுக்கான பதிலை சொல்வோம். ரொம்ப சிறப்பா பேசினாங்க, அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுக்கள்.
நன்றிங்கய்யா, நன்றி.
நன்றி ஐயா.
நான் ரொம்ப மிகச் சிறப்பாக பேசுனீங்கய்யா. அம்மாவோடைய பேச்சு எப்படி இருந்ததுன்றதை ரொம்ப அழகாக நீங்கள் தெளிவாக கூறுனீங்க. மிக்க மகிழ்ச்சி ஐயா.